வாங்க சிரிக்கலாம். இன்னைக்கு இன்ட்ரெஸ்டிங்காக சூப்பராக என்டர்டைன்மெண்ட் பண்ண போகிற 10 கடி jokes தான் பார்க்க போகிறோம். அதுவும் ஃபேமிலி கடி jokes தான். இன்னும் நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க கடி ஜோக்குள்ள போகலாம். 3, 2, 1. ஃபஸ்ட்டு கடி Joke.
ஆமாம், வேலைக்காரியை இனிமேல் வேலைக்கு வர வேணான்னு சொன்னீங்களாமே, என்னை கேட்காம எதுக்கு நீங்கள் வேலைக்காரியை வேலையிலேருந்து நிறுத்துனீங்க? யார் உங்களை நிறுத்த சொன்னது?
அப்படின்னா வேலைக்கு சேர்த்துக்கலாங்கிறியா?
இல்லை இல்லை, நானே சொல்லிடுறேன் இனிமேல் வேலைக்கு வராதேன்னு. போன கடிஜோக் வீடியோவில் ஒரு விடுகதை கேட்டிருந்தேன், அள்ள முடியும் கிள்ள முடியாது, அது என்னன்னு. அதுக்கான ஆன்சர் தண்ணீர்.
ரெண்டாவது கடி Joke.
டேய் ரபி,
என்னப்பா?
இங்கே வாயேன். 5 ரூபால 2 ரூபா போனால் எவ்வளோடா?
5 ரூபால 2 ரூபா தானேப்பா? 5 ரூபால 2 ரூபா போனா ஓட்ட ரூபாப்பா. மூணாவது கடி Joke. அம்மா, டாடிக்கு நம்ம மேல கொஞ்சம் கூட பாசமே இல்லைம்மா.
ஏன்டா இப்படி சொல்கிற? தேட்டருக்கு, ஹோட்டலுக்கு, டூருக்குன்னு எல்லா இடத்துக்கும் டேடி கூட்டிகிட்டு போகிறாருல்லடா.
அதெல்லாம் நமக்காகவாமா டாடி செய்கிறாரு? இன்ஸ்டாகிராமு, யூடியூபு, ஃபேஸ்புக்கில் போட்டு லைக் வாங்குறதுக்காக தானே செய்கிறாரு. நாலாவது கடிஜோக் போகிறதுக்குள்ளேயும் நீங்கள் ஒரு லைக்கை போட்டு விடுங்க. நாலாவது கடிஜோக்கு.
இருடா, நடந்த எல்லாத்தையும் உங்கள் அப்பா கிட்ட சொல்கிறேன்.
ஆ, என்ன நடந்துச்சு?
இன்னைக்கு நானும் தம்பியும் பஸ்ஸில் போனோம்ல, அங்கே ஒரு பக்கத்தில் ஒரு பாட்டி ஜூஸ் குடிச்சிக்கிட்டே வந்தாங்க. அது இவனுக்கு கடுப்பாக இருக்கும் போல இருக்கு. வேக வேகமாக போய் அந்த பாட்டிக்கிட்ட பிடுங்கி குடிச்சிட்டான் மடக்கு மடக்குன்னு.
ஆ, அப்புறம் என்னாச்சு?
பாட்டி பாட்டி, கூல்ட்ரிங்க்ஸ்னால் இப்படி குடிக்கணும் தெரியுமா அப்படிங்கிறான்.
அதுக்கு அந்த பாட்டி என்ன செஞ்சாங்க?
அந்த கதையை கேளுங்க. அட என்னடா நீ இவ்வளோ அவசரப்பட்டு மடக்கு மடக்குன்னு குடிச்சிட்ட, அது என்னன்னு தெரியுமா? நான் வெத்தலை பாக்கு போட்டு துப்பிக்கிட்டு இருந்தேன்டா.
அஞ்சாவது கடிஜோக்கு. அம்மா அம்மா, அப்பா பேனாவை விழுங்கிட்டாருமா.
இருடா, ஒரு அரை மணி நேரம் இருடா, வந்துடுறேன்.
அது வரைக்கும் நான் என்னம்மா செய்யறது?
பென்சிலை யூஸ் பண்ணுடா.
ஆறாவது கடிஜோக்கு. அம்மா, அப்பா பேசுறாங்க, இந்தாங்க நான் பேசிட்டேன்.
ஹலோ, எங்கேருந்து பேசுகிறீங்க?
நானா தேனி மாவட்டம் கம்பத்துல இருந்து பேசுறேன்.
சரி சரிங்க, நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருந்தும் பேசுங்க, தப்பே கிடையாது. கம்பத்துலேருந்து கொஞ்சம் கீழே இறங்கி பேசுங்களேன்.
நீங்கள் எந்தெந்த ஊர்லேருந்து நம்மளோட கடிஜோக் வீடியோவை பார்க்குறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஏழாவது கடி ஜோக்கு.
ஏ, தோசை வாங்க போன அப்பாவை இன்னும் ஆளை காணுமேடா, ஒரு வாரமாச்சு.
மா, வருவாரு வருவாருமா.
இதோ வந்துட்டேன். ஆமா, ஒரு வாரமா என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
சப்பாத்தி, பூரி, பரோட்டா எல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தோமே. நம்ம கடிஜோக் வீடியோவை பார்த்துட்டு யாரெல்லாம் கமெண்ட் பாக்ஸில் ஹாய்னு கமெண்ட் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு நான் ஹாய்னு ரிப்ளை பண்ணுறேன்.
எட்டாவது கடி ஜோக்கு.
நேற்று நாம நடத்தின கச்சேரிக்கு நீ வந்திருக்கலாம். நான் ரொம்ப எதிர்பார்த்தேன், ஆனா நீ வரல.
ஆமாம், நானும் வரலான் தான் நினச்சேன். ஆனால் அதுக்கு முன்னாடி வேற ஒரு கஷ்டம் வந்துடுச்சே.
ஒன்பதாவது கடி ஜோக்கு.
சுரேஷ், உனக்கு இட்லி வேணுமா, பூரியா, தோசையா, பொங்கலா, எது போட?
இட்லி பிடிக்கல, தோசை பிடிக்கல, இடியாப்பம் பிடிக்கல, ஆம்லேட் பிடிக்கல, எதுவும் பிடிக்கல.
அப்புறம் என்ன தாண்டா போட?
அம்மா, என்னம்மா நீங்க?
இங்கே வாயேன், இங்கே வாங்குறேன்ல.
எம்மா!
போதுமா போதுமா?
போதுமா போதுமா.
ஒரு விடுகதை கேட்குறேன், ஆன்சர் தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். குண்டு சட்டிக்குள்ளே குட்டி குட்டி வெண்ணிலாக்கள், அது என்ன?
லாஸ்ட் 10வது கடி ஜோக்கு. எம்மா, எவ்வளோ நாளுக்கு அப்புறம் ஹாஸ்டல்ல இருந்து வீட்டுக்கு வந்திருக்கேன். குடிக்க வெறும் டீ மட்டும்தானா?
பின்ன வேற என்னடா வேணும்?
கடிக்க ஏதாச்சும்?
நாய் இருக்கு, அவுத்தோடவா? இந்த கடி ஜோக்ஸ் Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான கடி ஜோக்ஸ் வீடியோவெல்லாம் பார்க்கணுமா? ப்ளீஸ் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோட அடுத்த கடி ஜோக்ஸ் வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.